Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது சூப்பராக ஒரு அருமையான மதுரை கார சட்னி ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ நான் கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதில் நான் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகா, ஒரு வத்தல், ஒரு காஷ்மீர் வத்தல், தக்காளி, பூண்டு, புளி, உப்பு. இப்போ இதை சேர்த்துட்டு இப்போ நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வதக்கியாச்சு. இப்போ இதை ஆறட்டும். ஆற விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கிறலாம். இந்த சூட்லேயே நம்ம கொஞ்சமாக நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ ஆறிடுச்சு, நம்ம அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ சட்னியும் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ எண்ணெய் சூடானும் கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகும் உளுந்தம்பருப்பும் பொரிஞ்சிருச்சு. இப்போ அதனால் கொஞ்சமாக வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன் தாளிப்புக்கு, அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கருவேப்பிலை வத்தலை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் சட்னியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ மிக்சி கழுவுன தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். சட்னி அரைக்கும் போது நம்ம உப்பு போட்டிருக்கோம், வதக்கும் போது. இப்போ காணில் நம்ம செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, மதுரை கார சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையாக நம்ம வீட்டிலே பண்ணியிருக்கோங்க. சட்னி அருமையான சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா இந்த மாதிரி நைஸாக இல்லாமல் கொஞ்சம் தரித்தரியாகவே அரைச்சி இட்லியில் இட்லியில் ஊற்றி சாப்பிடும்போது ஜம்முன்னு இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள் மறக்காமல். Thank you.